முடியும்? இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எத்தனை எம்பி இருக்காங்க, அப்படியே முழுமையா எடுத்துட்டு போயிட்டாங்க. தமிழ்நாடு முழுக்க பாண்டிச்சேரி முதற்கொண்டு அவ்வளவு எம்பி வெற்றி பெற்று இன்னைக்கு எம்பியா இருக்கிறாங்கல்ல. என்ன புரட்சி செய்தார்கள்? மீனவர் பிரச்சனைக்கு எம்பிகள் பாராளுமன்றத்தில் என்ன புரட்சி? ஸ்தம்பிக்க வேண்டாமா? மூக்கியத்தவர் பேசினார்ல, அப்போ katcha theevu கொடுக்காதீங்க, யாரு மிரண்டு போயிட்டாங்க பார்லிமெண்ட்ல, கொடுக்காதீங்கன்னு அவர் அவ்வளவு தூரம் பேசினார். அப்போ ராமநாதபுரம் எம்பியா இருந்தவர். அதன் பிறகு பார்லிமெண்ட்ல ஸ்தம்பித்து வச்ச ஒரு எம்பி கூட கிடையாது. அப்ப இவ்வளவு எம்பிகள் கொண்டு கொண்டு என்ன பேசுறாங்க அப்படிங்கிற கேள்வி இப்ப இல்ல, இந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகால அரசியல்ல katcha theevu பிரச்சனையில அதிமுகவும் திமுகவும் சரியான முடிவை எடுக்கல, சரியான தீர்வை கொண்டு வரல. ஒண்ணு, இந்த பிரச்சனை அப்படியே இருக்குது. இதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு விஜய் போன்ற அவர்களுக்கு இருக்கிற, புதிதாக வரக்கூடியவர்களுக்கு இருக்குது. இதையெல்லாம் அவர்கள் அறிக்கையாக மக்களுக்கு தர வேண்டும், வாக்குறுதி தர வேண்டும். ஸோ அவர் ஆட்சிக்கு வரும்போது இதை மாற்ற வேண்டும். இதை என்ன பண்ணலாம்? பண்ண முடியும், பண்ண முடியும்.